Hi everyone, welcome to Dr CM Talks. உளுந்த வடை, மெது வடை தமிழ்நாட்டு மக்களுக்கு பிடித்த உணவு. இட்லியோட வடை, பொங்கலோட வடை, ஹோட்டலில் இலவச இணைப்பாக வந்துடும். அதுவும் சுட சுட போட்டாங்கன்னா அப்படியே சுண்டி இழுக்கும். ஸோ வடை சுண்டி இழுக்குது, வடை ஜிவ்வுன்னு கூடுது எடை. இதில் என்ன ஒரு இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன மாதம் ஒரு பேஷண்ட் ஒபிசிட்டி, ஓவர் வெயிட், அவர் அந்த எடையை கம்மி பண்ணணும்னு சொல்லி அவங்க டாக்டரை கேட்க வாக்கிங் போக சொன்னாங்களாம். 5 மாசமா வாக்கிங் போனாராம். சார், 5 மாசமா நான் வாக்கிங் போனேன், ஆனால் வெயிட் எனக்கு கம்மியாகலை சார். சொல்லப்போனால் 5 கிலோ வெயிட் கூடி போச்சு. வாக்கிங் போனால் எடை கம்மியாகாமல் கூடுதா? எவ்வளோ வாக்கிங் போனீங்க சார்? டெய்லி 30 நிமிஷம். டெய்லி 30 நிமிஷம் போனீங்கன்னா ஆவரேஜாக வந்து 2 கிலோமீட்டர்ஸ், கிட்டத்தட்ட 75 டு 80 கலோரி கம்மியாகும். ஆனால் வெயிட்டு கம்மியாகுதோ இல்லையோ, வெயிட்டு கூடாது. நீங்கள் சாப்பாடெல்லாம் எப்படிங்க அப்படின்னு கேட்டோம். சார், நான் 2 இயர்ஸாகவே சாப்பாடை வந்து லெஸ் பண்ணிட்டேன். That is healthy eating policy உள்ளே வந்துட்டேன். ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணிட்டேன். அதனால 2 to 3 kilos எடை கம்மியானேன் சார். அடுத்து இந்த எடை கம்மியானது பத்தலைன்னு சொல்லி கேட்கும்போது, நான் இது முடிய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியே பண்ணதில்லை, எங்கள் டாக்டர் வாக்கிங் போக சொன்னார், அதனால் வாக்கிங் போனேன். ஸோ வாக்கிங் போனால் எடை கம்மியாகணும், ஆனால் கம்மியாகலை, உங்களுக்கு எடை கூடிச்சு. பிளட் டெஸ்ட்டு, தைராய்டு எதுவும் பார்த்தீங்களா சார்? தைராய்டு போன மாதம் பார்த்தேன், அது நார்மல் சார். அப்படின்னா வந்து சாப்பாடுல தான் எங்கேயோ வித்தியாசம். இந்த கல்யாண வீடுகளில் அங்கங்கே போய் மட்டன், சிக்கன், ஸ்வீட்டு, பாயாசம் சார் எதுவுமே இல்லை சார், எதுவுமே தொடலை. பரோட்டா இல்லை. பஜ்ஜி சாப்பிட்டீங்களா? வடை சாப்பிட்டீங்களா? வடை மட்டும் சாப்பிட்டேன் சார். வடை சாப்பிட்டீங்களா? ஜங்க் ஃபுட்டு இல்லைன்னு சொன்னீங்க சார். வாக்கிங் போகும்போது வெளியே வந்தால் அங்கே வந்து வடை போட்டு விற்றாங்க, நல்ல கூட்டம், சுட சுட வடை போடுவாங்க சார். என் ஃப்ரெண்டு சொன்னார், வடையில் வந்து உளுந்து உளுந்து வந்து புரோட்டீன் தான், நீ சாப்பிடு நல்லதுன்னாரு. ஸோ புரோட்டீன் நல்லதுன்னு சொல்லி நான் வடை சாப்பிட்டேன். எத்தனை வடை? 2 வடை. என்ன சைஸு? எப்படியும் அது பெரிய சைஸு தான் சார். ஒரு வடை எப்படி மினிமம் 50 கிராம் மேலே தான். அப்போ 50 கிராம் வடை வந்து உத்தேசமாக 120 to 140 calories கொடுக்கும். 2 வடை அப்படின்னா 240 to 280 calories. சரி, நம்ம ஆவரேஜ் பண்ணோம்னா ஒரு 260 கலோரிஸ் பர் டே வைங்களேன். கூட வந்து சாம்பார், சட்னி, சால்னா சார், சாம்பார் சால்னா இல்லை, பட் சட்னி நல்லா வச்சு கொடுப்பாங்க சார். அது எவ்வளவு? எப்படி மினிமம் வந்து ஒரு 3 தேக்கரண்டிக்கு மேலே தான் சார். 3 டேபிள் ஸ்பூன் சட்னி எப்படி எடுப்பேன் நான்? அப்போ 3 தேக்கரண்டி டேபிள் ஸ்பூன் வந்து சட்னி வந்து உத்தேசமாக அது ஒரு 75 டு 80 கலோரி. நீங்கள் டெய்லி 30 நிமிஷம் வாக்கிங் போனீங்கன்னா நீங்கள் செலவழிக்கக்கூடிய கலோரி 75 டு 80 கலோரி. அந்த சட்னினால நீங்கள் கூட்டக்கூடிய கலோரி 75 டு 80. ஸோ அது டேலியாச்சு. அது போக நீங்கள் சாப்பிடக்கூடிய வடை, அந்த வடை பார்த்தீங்கன்னா ஒரு 260 கலோரிஸ் பெர் டே. அப்போ 30 நாள் இன்ட்டு 30 நாள் போட்டிங்கன்னா எவ்வளோ ஆகுது? 7800 கலோரிஸ். ஆவரேஜாக வந்து 7700 to 8000 கலோரிஸை வந்து நீங்கள் செலவு பண்ணீங்கன்னா 1 கிலோ எடை கம்மியாகும். அப்போ டெய்லி வந்து அந்த மாசத்துல வந்து நீங்கள் 7800 கலோரிஸ் கூட்டியிருக்கீங்கன்னா உத்தேசமாக 1 கிலோ வெயிட் கூடும். அப்போ மந்த்லி 1 kg, 5 மாதம் 5 கிலோகிராம் பாடி வெயிட் தாங்க எடை கூடினது ரீசன். ஓ காட், அப்படியா சார்? அப்போ நான் வாக்கிங் போய் யூஸ் இல்லாமல் போயிடுச்சு. வாக்கிங் யூஸ் இல்லாமல் போகலை, நீங்கள் சாப்பிட்ட வடை தான் யூஸ் இல்லாமல் போச்சு. ஒரு எம்ஜிஆர் பாட்டு உண்டு இல்லையா? காத்து வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். இங்க நம்மால் பார்த்தீங்கன்னா வாக்கிங் செய்ய போனேன், 2 வடையை வாங்கி தின்னேன். அப்ப என்ன செய்யணும்? வாக்கிங் பண்ண போங்க, நல்ல ஹெல்த்தை வாங்கி வாங்க. ஸோ அவருக்கு நம்ம கொடுத்த அட்வைஸ் என்ன அப்படின்னா, வடை தொடாதீங்க, பஜ்ஜி வேண்டாம். 30 நிமிஷம் வாக்கிங் போனீங்க இல்லையா, காலையில் 30 நிமிஷம் போனீங்க இல்லை, சாயங்காலம் 30 நிமிஷம் போங்க. ஹெல்த்தி ஈட்டிங்கை மெயின்டைன் பண்ணுங்க. Protein, healthy fat, complex carbo, fibre இதை மெயின்டைன் பண்ணுங்க. டெஃபினட்டாக எடை கொஞ்சம் கம்மியாகும். மாதம் மாதம் வெயிட்டை நோட் பண்ணுங்க. 3 மாதம் கழிச்சு என்னை பாருங்க. Okay friends, healthy eating, improved physical activity will help you to maintain the weight or reduce the weight. Thank you.